ஷாவ்னி, நீ எதை வச்சு ஈவா தான் பேயின்னு சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
விஜய், நல்லா யோசிச்சு பாரு. ஆவ்யா, ஈவா. அந்த ஆவ்யாவோட first three letters A V E. அதை அப்படியே ரிவர்ஸ்ல போட்டு பார்த்தோன்னா இவிஏ, ஈவா. அதை வச்சு தான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு இடத்துல தங்கியிருந்தோம்ல, அங்கே இருந்த பாட்டி கூட சொன்னாங்களே, இந்த ஊரில் யாரும் ஈவான்னு பேர் வைக்க மாட்டாங்க, இப்படி ஒரு பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லை, இது வரைக்கும் யாருக்கும் அந்த மாதிரி பேர் வச்சதே இல்லைன்னு சொன்னாங்களே, மறந்துட்டியா?
ஆமா ஷாவ்னி, நீ சொல்றது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ச்சே, இதை எப்படி நான் யோசிக்காம விட்டேன்?
இப்போ அதை பற்றி பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இப்போ அந்த பேயை எப்படி ஓட்டுறதுன்னு தான் பார்க்கணும் ஃபாதர்.
ம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன், எனக்கு புரியுது. ஆனால் அந்த குட்டி பொண்ணு மேலே தான் அந்த ஆன்மா இருக்குன்னு நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியாது. அதனால நம்ம கொஞ்சம் இதை பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். இன்னைக்கு சூரிய கிரகணம். பொதுவாக இன்னைக்கு பொழுது சாயிற வரைக்கும் எந்த ஆன்மாவுக்கும் சக்திகளே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆறு கிராமங்களை சுற்றி இன்னைக்கு ஒரு மந்திர கட்டு மாதிரி போடுவாங்க. அது மூலமா எந்த ஆன்மாவுமே உள்ள நுழைய முடியாதுன்றது ஆறு கிராமங்களோட ஐதீகம். இன்னைக்கு நிறைய இடத்துல பேய் ஓட்டுவாங்க. அதனால நீங்க சரியான நேரத்துக்கு தான் இங்க வந்திருக்கீங்க. நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நீங்க தங்கியிருந்த அந்த வீட்டில் தானே பேயை பார்த்ததா சொன்னீங்க?
ஆ ஆமாம் ஃபாதர்.
இப்போ நீங்க அந்த வீட்டுக்கு போங்க. அங்க போய் நான் சொல்ற ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வைங்க. ஐயோ ஃபாதர், அந்த வீட்டுக்கு எப்படி போறது? அங்கதான் பேய் இருக்கே. பயப்படாதீங்க, இப்போதைக்கு அந்த பேயோட சக்தியை வச்சு உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால தாமதிக்காம நான் சொல்றதை அந்த வீட்டுல போய் செய்யுங்க.
சரிங்க ஃபாதர், என்ன செய்யணும்னு முதல்ல சொல்லுங்க. சரிங்க ஃபாதர்.
சரிங்க ஃபாதர், நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடுறோம். தாமதிக்காம போய் சீக்கிரமா செய்யுங்க, நமக்கு நேரம் அதிகம் கிடையாது. சரிங்க ஃபாதர், நாங்க வரோம். எதுக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க. கர்த்தரே, நீங்க தான் இந்த குழந்தைகளை காப்பாத்தணும்.
ஏய், உள்ள போனீங்களே, என்னாச்சு? ஃபாதர் என்ன சொன்னாரு? இவ்ளோ நேரமா பேசிட்டு இருந்தீங்க, அப்படி என்னதான் பேசுனீங்க? இப்ப பேசுறதுக்குலாம் நம்மளுக்கு டைமே கிடையாது.
அவ சொன்னதெல்லாம் நம்ம இப்பவே செஞ்சு முடிச்சாகணும். அதுக்கு நாம மொத நம்ம தங்கி இருந்த அந்த வீட்டுக்கு போயாகணும். அதனால எல்லாரும் கிளம்புங்க, நம்ம இப்பவே அந்த வீட்டுக்கு போகிறோம். நான் போகிற வழியில என்னென்ன பண்ணணும், எது எது பண்ணணுன்றதை வெ விவரமாக சொல்கிறேன். எது அந்த வீட்டுக்கா? ஐயோ நானா வரல. ஐயோ அந்த பேய் என்னை பார்த்த அந்த பார்வை இருக்கே, இப்போ நினச்சா கூட எனக்கு அந்த கை காலெல்லாம் நடுங்குது. வேணாம் வேணாம், அந்த வீட்டுக்கெல்லாம் போக வேணாம். நம்ம எப்படியாச்சும் மறுபடியும் வீட்டுக்கே போயிடலாம். தயவு செஞ்சு மறுபடியும் அந்த அந்த வீட்டுக்கு மட்டும் போக வேணாம், நம்ம ஊருக்கே போயிடலாம் வாங்க.
தேஜ், நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு ஏதோ சூரிய கிரகணமா, அதனால இன்னைக்கு அந்த பேய்களுக்கெல்லாம் சக்திகள் இருக்காதாம். அதனால நாம அந்த சூரிய கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சாகணும். அதனாலதான் சொல்றேன், இது என்னெல்லாம் பண்ணணும்னு நாங்க போற வழியில சொல்றோம். ஆனா நம்மளுக்கு இப்ப சுத்தமா டைமே கிடையாது. நம்ம இப்பவே இந்த இடத்த விட்டு கிளம்பி ஆகணும், அந்த வீட்டுக்கு போய் ஆகணும், போய் அங்க இருக்க எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாகணும். சீக்கிரம் வாங்க, கிளம்பலாம்.
எதுக்கும் இன்னொரு வாட்டி நல்லா யோசிச்சுக்கோங்க. அப்புறம் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. நாங்க யாருக்கும் எதுவும் ஆகாதுன்னு நம்புறோம் பூமாரி. இந்த பிரச்சனையை நம்ம தீர்த்தே ஆகணும். இன்னைக்கு நாம இல்லாட்டி அடுத்த கண்டிப்பா இன்னொருத்தர் வந்து மாட்டுவாங்க. அதுக்கு நாமளே வழிவகுத்துட்டு போகக்கூடாது. இந்த பிரச்சனை நம்மளோட முடியணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நம்ம யாருக்கும் எதுவும் ஆகாது. ஃபாதர் எங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. அந்த இயேசு நம்மளுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. அதனால நம்ம கண்டிப்பாக அந்த வேலையை முடிச்சே ஆகணும். ஏன் என்ன நம்புங்க, என் மேலே நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக நம்மள யாருக்கும் எதுவும் ஆகாது.
ஷாவ்னி, நீ இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் நாங்கள் எப்படி வரமாட்டோம்னு சொல்லுவோம்? நான் வரேன். இவங்க வராங்களோ இல்லையோ, நான் வரேன். நாம கண்டிப்பா இந்த பிரச்சனையை முடிச்சிட்டு தான் இந்த ஊரை விட்டு போவோம். ஏன்னா இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது என்னால, நான் தான் முடிச்சும் வைக்கணும். அதனால தான் சொல்றேன், நான் உங்க கூட வரேன்.
சரி ஷாவ்னி, உங்களை மட்டும் தனியாக அந்த ஆபத்தில் விட்டுட்டு போகிறதுக்கு எங்களுக்கு எப்படி மனசு வரும்? இல்லை நாங்கள் எப்படி தான் விட்டுட்டு போவோம்? நாங்களும் உங்கள் கூட கண்டிப்பாக வரோம். இந்த பிரச்சனையை நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடலாம். நாங்கள் உங்கள் கூட கண்டிப்பாக வரோம். சரி ஷாவ்னி, தேஜே சொல்லிட்டா, இதுக்கப்புறம் நான் மட்டும் என்னத்த சொல்ல, நானும் கண்டிப்பா வருவேன். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் போட்டிட்ட தொப்புள் கொடி, காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது பத்து படி. என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான்.
சரி சரி, ரொம்ப சீன் போடாத, வா போவோம். ம் ஏ ஷாமி, கையில் என்ன வச்சிருக்க? என்னமோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ம் என்னது ஷாவ்னி அது?
ஆ இதுவா, இதுக்கு பேர் விக்சர் பெல்னு சொல்லுவாங்க. இதை ஃபாதர் தான் வாங்கி மாட்ட சொன்னார். இதை மாட்டுறது மூலமாக ஏதோ பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்னு சொன்னார். அதான் வாங்கிட்டு வந்தேன். ஓ ஓகே ஓகே, இது வரைக்கும் நான் இப்படிலாம் பார்த்ததே இல்லையா, அதான் கேட்டேன். ம் நான் இதை இங்கே மாட்டுறேன். இங்கே மாட்டினா தான் சரியாக வரும்னு எனக்கு தோணுது. ஆமாம், இந்த பூமாரி எங்கே போனா? நானும் அப்பாவிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அவளை ஆளவே காணோம். நான் இங்கே தான் இருக்கேன் ஷாவினி, சொல்லு, கூப்பிட்டியா? இங்கே தான் இருக்கியா? எங்கே போயிருந்த? அதுவா, பசிச்சுது, அதான் கிச்சன்ல ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்து சாப்பிடுறதுக்காக போயிருந்தேன். சாப்பிட்டாச்சா?
ஷாவ்னி,
ஆ சொல்லு விஜய்.
டைம் ஆயிட்டே இருக்கு ஷாவ்னி. நான் போய் ஃபாதரை கூப்பிட்டு வந்துடுறேன். ஏன்னா அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். நம்ம இதை இன்னைக்குள்ளே முடிச்சே ஆகணும். உன் ஃபாதர் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? அதனால நான் போய் கூப்பிட்டு வரேன். எனக்கு தெரிஞ்ச ஃபாதர் பாதி வழியில வந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால நான் போய் கூப்பிட்டு வரேன்.
ம் சரி விஜய், சீக்கிரமாக போயிட்டு வா. நீ மட்டும் கொஞ்சம் லேட்டானாலும் இங்கே என்ன வேணால் நடக்கிற வாய்ப்பு இருக்கு.
ம் புரியுது ஷாவ்னி, சீக்கிரமாகவே வந்துடுவேன். எல்லாரும் பத்திரமா இருங்க.
ஆ ஷாவினி, நான் கிச்சன்ல டேப்பை திறந்து விட்டுருந்தேன், அதை அடைக்கிறதுக்கு மறந்தே போயிட்டேன். நான் போய் அதை அடைச்சிட்டு வந்துடுறேன். ஆ ம் ஓகே, ஆ போயிட்டு வா. ஷாவ்னி. ஆ சொல்லு தேஜ், என்ன கூப்பிட்ட? ஆ ஷாவ்னி, என் ஃபோனை நான் அந்த ரூமில் சார்ஜ் போட்டிருந்தேன். நான் அதை மட்டும் போய் எடுத்துகிட்டு வரேன். என்னது சார்ஜ் போட்டிருந்தியா? ஆனால் சார்ஜர். ம் ஓகே, போய் எடுத்துட்டு வா.
ஷாவ்னி.
ஆ சொல்லு கதிர், என்ன வேணும்? ஏதாச்சும் டவுட்டா? இல்லை ஏதாச்சும் பத்தலையா?
ஷாவ்னி, ஏதாச்சும் பிரச்சனையா? இல்லை ஏதாச்சும் எங்ககிட்ட இருந்து மறைக்கிறியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை கதிர், நான் உங்ககிட்ட என்னத்தை மறைக்க போகிறேன்? உங்ககிட்ட மறைக்கிறதுக்கும் ஒன்றுமே இல்லை.
ம் ஓகே ஷாவ்னி. ஐயோ நல்லா இருட்ட போகுது, சீக்கிரமா போயாகணும்.
இது என்ன சவுண்டு? ஒருவேளை என் பிரம்மையா இருக்குமோ? திரும்பி பார்ப்போமா? இல்லை வேண்டாமா? சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். ஆ, என்ன ஒண்ணுமே இல்லை. ச்சே, கண்டிப்பா இது என்னோட பிரம்மையா தான் இருக்கும். நான் தான் தேவையில்லாம என்னத்தையாவது போட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். எப்படியாச்சும் சீக்கிரமா போய் அந்த ஃபாதரை கூப்பிட்டு வந்துடணும். கடவுளே, நீ தான் அதுக்கு துணையா இருக்கணும்.
ஹம்.
யாரு யாரு கேட்குறேல, சொல்லுங்க யாரு? ஷாவனியா? கத பதபயோ பேர் கூட வாயில வர மாட்டேங்குதே. ஐயோ, யாரு சொல்லித்தாங்க? கதிர் நீயாடா? பூமாரி, தேஜு, என்ன யாருமே பேச விட மாட்டாங்க. காப்பாத்துங்க.
என்னடா உளற பாப்பா பாப்பான்னு?
பேய் பேய் பேய்! டேய் கதிரு, ஷாவனி, எங்கடா இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கடா. பேய பார்த்தாலே பயமா இருக்கே. காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஹம்.
காப்பாத்து காப்பா காப்பா காப்பாத்து. வேணாம், விட்டு வேணாம்.
ஏண்டா என்னை இந்த வீட்டுல இருந்து துரத்தவா பாக்குற? உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். அது உன்னால என்னைக்குமே முடியாது.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க. வேணாம், விட்டுரு விட்டுரு விட்டுரு. காப்பாத்து காப்பாத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இறுதி கட்டத்தில் நாம நிற்கிறோம். அடுத்த எபிசோட் சண்டே வரும். அதுதான் லாஸ்ட் எபிசோட், திகில் பங்களாவோட லாஸ்ட் எபிசோட். ஸோ அதனால வந்து எல்லாரும் மிஸ் பண்ணாம பாருங்க. வென்ஸ்டே வந்தால் நாயினி வரும் வென்ஸ்டே. அடுத்த சண்டே திகில் பங்களா லாஸ்ட் எபிசோட் மறக்காம பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.